வணக்கம். நேர்மை வாதம் செய்திகள். தமிழ்நாடு வண்ணார் பேரவை தமிழ்நாடு துணிதேய்க்கும் தொழிலாளர்கள் சங்கம் இணைந்து நடத்தும் சமூக நீதி காப்போம் தொழிலாளர் உரிமையை நிலை நிறுத்துவோம் மாபெரும் மாநாடு வரும் மே 25ஆம் தேதி கோவையில் நடைபெற இருப்பதால் மாநிலம் மாநாடு குறித்து திருப்பூர் மாவட்டம் கொடுவாயில் தமிழ்நாடு வண்ணார் பேரவை மாநில பொதுச் செயலாளர் மயில் செல்வராஜ் அவர்கள் தலைமையில் மாபெரும் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு வண்ணார் பேரவை நிறுவன தலைவர் கே.பி. மணி பாபா அவர்கள் கலந்து கொண்டு மாநாடு பணிகள் குறித்து பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. ஆலோசனை கூட்டத்தில் மாநில மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
சொன்ன மாதிரி தான் நம்ம குழந்தைகளுக்கு இடஒதுக்கீடு கிடையாது. இதே நம்ம அமைப்பு வந்து ஒன்றும் இல்லை, நம்ம வந்து குறைஞ்சபட்சம் 40 லட்சம் பேர் இருக்கிறோம். தமிழ்நாட்டில் குறைஞ்சபட்சம் 40 லட்சம் பேர் இருக்கிறோம். ஆனால் நம்ம அமைப்பு 30 அமைப்பு இருக்குது. எந்த அமைப்பு வந்து நம்மளுக்கு போராடிட்டு இருக்கு? யாருமே கிடையாது. அவங்கவுங்க வந்து பதிவு பண்ணிட்டு எல்லாம் மூலையில் போய் உட்காந்துக்கிறாங்க. வெளியில் வந்து போராடுறது யார்? மனிதாபிமானம் ஒரு ஆள் தான். இது நம்மளுக்கு ஒரு சந்தர்ப்பம். இதை வச்சு நம்ம பயன்படுத்திக்கிட்டால் இடஒதுக்கீடு எல்லாம் நம்மளுக்கும் வந்து அவங்கள மாதிரியே நம்மளும் வந்து வரணுங்கிறது தான் எங்களோட கோரிக்கை. ரைட்.
வரைக்கும் கட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லி இப்போ போலீஸ்காரர் வந்து சொல்லிட்டு போயிருக்காரு. இதே வந்து வேறு ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்க அது மாதிரி கட்டியிருந்தா ரோடு ஃபுல்லாக கட்டினாலும் யாரும் எதுவும் சொல்ல போகிறது கிடையாது. அதனால் ஒரு சாதாரண நிலையில் இருக்கிறதுனால நம்மளுக்கு அந்த மாதிரி ஒரு இதே வந்து நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு கூட்டத்தை அமைச்சோம்னா மக்கள் நிறைய வெளியில் வந்து இதை நம்ம பார்க்க முடியும். இதை வந்து நம்ம மணிபாபா அவர்கள் இந்த தலைமையேற்று நடத்த வேண்டும். வேற ஏதாவது பேசுறதுக்கு
தமிழ்நாடு வண்ணார் பேரவை, தமிழ்நாடு துணி தேய்க்கும் தொழிலாளர் சங்கம் இணைந்து சமூக நீதியை காப்போம், தொழிலாளர் உரிமையை நிலைநிறுத்துவோம் என்ற முழக்கத்தோடு கோவையில் வருகிற 25/5/25 அன்று மாபெரும் மாநாடை வண்ணார் சமூக மக்கள் முன்னெடுக்க உள்ளோம். எங்களின் கோரிக்கைகளை, நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் சமூக கோரிக்கையை நிறைவேற்றாத தமிழக அரசு மற்றும் ஒன்றிய அரசும் மாநில அரசு உரிமையான மோஸ்ட் மோஸ்ட் பேக்வேர்டு கிளாஸில் என்ற ஒரு பட்டியலை நாங்கள் உருவாக்க வலியுறுத்துகின்றோம். இதுவரை எம்பிசி என்ற பட்டியலில் இருந்து வருகிறோம். அந்த பட்டியலில் உள்ளிடஒதுக்கீடு தர மறுக்கிற சூழலில் வண்ணார் போன்ற சிறு குறு சமூகங்களை இணைத்து மோஸ்ட் மோஸ்ட் பேக்வேர்டு கிளாஸ் என்ற பட்டியலை உருவாக்க வலியுறுத்தி ஒரு பிரம்மாண்ட மாநாடையும் தமிழ்நாடு வண்ணார் பேரவை கோவையில் வருகிற மே 25 அன்று நடத்த உள்ளோம். மேலும் வண்ணார் சமூக மக்களின் பல்வேறு கோரிக்கைகளை இந்த மாநாட்டில் முன்வைக்கின்றோம். பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் பங்கெடுத்து இந்த மாநாட்டை மக்களின் கோரிக்கையை வலியுறுத்தி பேச உள்ளார்கள் என்று இந்த திருப்பூர் மாவட்ட கொடுவாயில் மாநில மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகளின் ஆலோசனை கூட்டத்தில் முடிவெடுத்துள்ளோம்.